விவாகரத்து பெற்றிருந்தாலும் தாயுடன் வசிக்கும் மகளின் திருமணச் செலவை தந்தையே ஏற்க வேண்டும். உச்சநீதிமன்றம் உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் ஆண் பெண் என்ற பாகுபாடின்றி இருபாலரும் சமுதாயத்தில் சரிநிகரான நிலையை எய்திவிட்டனர். பெரும்பாலான குடும்பங்களை நிர்வகிக்கும் பொறுப்பை பெண்களே இன்று செய்து வருகின்றனர். கல்வியில் இன்றைய நாளில் பெண்களே ஆண்களை விட அதிக அளவில் சிறந்து விளங்குகின்றனர். வேலை பார்த்து வருமானம் ஈட்டும் வகையிலும் பெண்களே சிறப்பிடம் பெற்றுள்ளனர். இத்தகைய வகையில் எல்லா வழியிலும் ஆண்களை விட பெண்கள் உயர்ந்த நிலையில் உள்ளனர் என்றால் அதை யாராலும் மறுக்க இயலாது. முந்தைய காலம் போன்று ஓர் ஆணை சார்ந்து அவனுக்கு அடிமையாகத்தான் காலம் முழுக்க வாழ வேண்டும் என்ற கட்டாயம் இன்றைய பெண்களுக்கு கிடையாது. தன் மனம் போக்கிற்கு ஒத்துவராத மணமகனின் உறவை விவாகரத்து என்ற வகையில் முறித்து கொள்ளும் ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு மன உறவை முறித்து தனது குழந்தைகளுடன் வாழும் தனித்திறனை இன்றைய பெரும்பாலான பெண்கள் பெற்றுள்ளனர். இவ்வாறு இன்றைய நாளில் பல பெண்கள் தங்கள் கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்று தங்கள் குழந்தைகளை சார்ந்து வாழும் இயல்பு கொண்டவர்களாக உள்ளனர். இந்நிலையில் விவாகரத்து பெற்றுவிட்டோம் என்ற மனப்போக்கில் ஒரு தந்தை தனது குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை கடமைகளிலிருந்து ஒதுங்கி இருக்க முடியுமா என்ற வினாவிற்கு விடையளிக்கும் வகையில் உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பை வழங்கியுள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது that's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் டெல்லியைச் சேர்ந்த விவாகரத்து பெற்ற ஒரு பெண்.
வழக்கின் சாரம். மேற்படி பெண்மணி கடந்த 2019ஆம் ஆண்டு தனது கணவனிடமிருந்து முறையாக விவாகரத்து பெற்றுவிட்டதாகவும், ஆனால் இன்றைய நாள் வரை தனது 2 குழந்தைகளையும் தனது பராமரிப்பு மற்றும் செலவில் வளர்த்து வருவதாகவும், இத்தகைய நிலையில் தனது மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டிய சூழலில் அத்திருமணத்திற்கு தனக்கு பணம் தேவைப்படுவதாகவும் அச்செலவு தொகையை அம்மகளின் தந்தை வழங்க உத்தரவிட வேண்டும் என மனு செய்திருந்தார். ஆனால் அதற்கு பதிலாக அம்மகளின் தந்தையோ தான் தனது மனைவியிடமிருந்து விவாகரத்து பெற்றுவிட்ட நிலையில் அவருடன் வாழும் மகளின் திருமணத்திற்கான செலவு தொகையை தான் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்றும், மேலும் அச்செலவு தொகை வழங்கும் அளவிற்கு தனக்கு போதுமான வருமானம் இல்லை எனவும் கூறினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், விவாகரத்து பெற்றுவிட்டோம் என்பதற்காக தாயுடன் வசிக்கும் தனக்கு பிறந்த குழந்தைகளின் பராமரிப்பிலிருந்து அக்குழந்தைகளின் தந்தை தப்பித்துவிட முடியாது என்றும், தனக்கு பிறந்த குழந்தைகளின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது ஒரு தந்தையின் கடமை என்ற வகையில் விவாகரத்து பெற்றிருந்தாலும் மகளின் திருமண செலவிற்கென அவரது தந்தை ரூபாய் 10 லட்சம் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார். அவசர கோலத்தில் திருமண பந்தத்திற்குள் நுழைந்துவிட்டு பின் குழந்தைகளையும் பெற்றுக்கொண்டு அவ் இல்லற வாழ்வை விவாகரத்து என்ற வகையில் முறித்து கொள்ளும் ஆண்களுக்கு இது ஒரு சவுக்கடியே.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.